Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் ஹரியானா ஷிப் பிரேக்கர்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இதோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கம்பெனியோட பிஸ்னஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த கம்பெனியோட கோர் பிஸ்னஸ் ஷிப்பை வந்து பிரேக் பண்ணி ரீசைக்கிள் பண்ணுறது தான். இதுக்கான கேபெக்ஸ் வந்து பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் கேஸ், அந்த இண்டஸ்ட்ரியல் கேஸ் வந்து ப்ரொடக்ஷன் பிளான்ட் இவங்களே போட்டிருக்கிறாங்க. இந்த ஷிப்பை பிரேக் பண்ணதுலேருந்து வரக்கூடிய அயனை வந்து இவங்க வந்து ஸ்டீல் ட்ரேடிங் பண்ணுறாங்க. இதில் வரக்கூடிய லாபத்தை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட்ஸில் போடுறாங்க to keep up the companies alive. அந்த மாதிரி இருக்குது. இதுதான் இவங்களுடைய கோர் பிஸ்னஸ். நான் பொதுவாக என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியது, எந்த ஒரு கம்பெனியை லாங் டேர்ம் முதலீடுக்குன்னு நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதோட டிமாண்டை மெஷர் பண்ண முடியணும். டிமாண்டை மெஷர் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னாக்க அந்த கம்பெனியை தவிர்க்கிறது எப்போதுமே நல்லது. அந்த டிமாண்டு வந்து எவ்வளோ சைக்கிள் பீரியடு இவ்வளோ எவ்வளோ இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப லாங் டேர்மாக இருந்ததுன்னா அப்ரோப்ரியேட் டயத்தில் தான் நம்ம என்ட்ரு ஆகணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். இப்போ இந்த கம்பெனியோட டிமாண்டை மெஷர் பண்ணுவோம், இதோட சைக்கிள் டேர்னரையும் நம்ம வந்து பார்ப்போம். நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னாக்க, ship total number of ship இந்த வேர்ல்டு அப்படின்னு நான் சொல்லி கூகுளில் சர்ச் கொடுத்தேன். அது காமிக்கிது ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ஷிப் அப்படின்னு சொல்லி காமிக்குது. இப்போ இதில் வந்து ரஃபாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ரஃப் ரஃப் ஃபிகர் தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேஸ் பண்ணி கார்கோவில் இருபதாயிரம் ரஃபாக காட்டுது, கண்டெய்னர் ஷிப்ஸ் காட்டுது, அதர் வெஹிக்கிள்ஸ் அதர் வெசல்ஸில் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் நம்ம க்ரூசை க்ரூசைஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது. இதில் நம்ம மிஸ் ஆனது வந்து பார்த்தோம்னா டேங்கர்ஸ், ஆயில் டேங்கர்ஸ் வந்து இதில் வந்து லிஸ்ட்டில் வரல, நம்ம அதை கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ அப்படிலாம் கணக்கு பண்ணி எடுத்து பார்த்தாலும் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி பதினஞ்சு எழுபத் எழுநூற்றி பதினஞ்சு தான் இருக்குங்கிறது இது ஒரு அப்ராக்சிமேட் ஃபிகர். இதை தாண்டி நமக்கு வேறு என்ன நமக்கு ஷிப் இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க வார்ஷிப் தான், நேவியில் இருக்கக்கூடிய வார்ஷிப் தான். அதை போய் நம்ம வந்து டிஃபென்ஸு இதில் வந்து டிஃபென்ஸோட இதுக்குள்ளே நம்ம போய் ஆர்ம்டு ஆர்ம்டு ஃபோர்ஸ் டாட் காமில் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நாற்பத்தி மூணு கண்ட்ரி வந்து நேவி ஷிப்ஸ் வச்சுருக்கிறாங்க. அதில் ஆயிரத்துலேருந்து ரெண்டு வரைக்கும் வேரியேஷன் இருக்குது. சரி, எல்லா கண்ட்ரியுமே ஆயிரம் வச்சுருக்கிறாங்கன்னே வச்சுக்கோமே, அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரம் வார்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்குவோம். அப்படி பார்த்தோம்னா நாற்பத்தி மூணாயிரம் நாற்பத்தி நாலாயிரம்னே வச்சுக்கோமே, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஷிப் தான் இருக்குது. அப்போ டோட்டல் டிமாண்டே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஷிப்பு. ஒரு ஷிப்பை உடைக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம். அது அவங்களுடைய ப்ரொடக்ஷன் ஆப்ரேஷனுடைய டேர்ன் டேர்ம் வந்து எவ்வளோ லைவ் வருதுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இப்போ ஒரு கம்ப் ஒரு ஷிப்பை ப்ரொடியூஸ் பண்ணி வந்து ம இதில் வெளியில் விட்டதுக்கு பிறகு, பில் பண்ணி வெளியில் வந்து கமர்ஷியலுக்கு விட்டதுக்கு பிறகு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு விட்டதுக்கு பிறகு அதோட லைஃப் டைம் எவ்வளோ வருதுன்னு கால்குலேட் பண்ணோம்னா குறைஞ்சது முப்பது வருஷம் வருது. அப்போ முப்பது வருஷத்துலேயே அதை வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னே வச்சுக்கோமே, லைஃப் டைம் முடிஞ்சிருச்சு ரிட்டையர் பண்ணுறாங்கன்னே வச்சுக்கோமே. அப்போ நமக்கு வந்து ஒரு ஷிப்போட டேர்னர்னு பார்த்தோம்னா முப்பது வருஷம் இதோடைய பிஸ்னஸ் சைக்கிள் இருக்குது. ஒரு ஷிப்பை பில்ட் பண்ணிட்டாங்கன்னா குறைஞ்சது முப்பது வருஷம் உள்ளே ஓட போகுது. அப்போ முப்பது வருஷத்துக்கு பிறகு தான் நமக்கு வந்து அந்த ஷிப்லேருந்து கிடைக்கக்கூடியது நமக்கு கிடைக்குங்கிறத பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஷிப்பு இருக்கே, இது வந்து எல்லாம் எப்போ நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. சரி, ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்துல தான் எல்லாத்தையுமே பில்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பில்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு முப்பது வருஷம்னு கனெக்ட் பண்ணால் கூட ரெண்டாயிரத்தி இருபது எல்லா ஷிப்பும் ரிட்டையர் ஆயிருக்காங்கன்னா ஐம்பது நல்ல மெயின்டெனன்ஸ் எடுத்து ஐம்பது அறுபது வருஷம் கூட மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி கனெக்ட் பண்ணா கூட ரெண்டாயிரத்தி நாற்பது ஆகி போயிடும், ரெண்டாயிரத்தி நாற்பது ஆகி போயிடும். எல்லாமே அப்படி தான் இருக்குமான்னா அப்படி நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு கணக்கு சொல்கிறேன். அப்போ இதோடைய சைக்கிள் பீரியடு, இதோ இதுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர் சைக்கிள் பீரியட் நம்ம பார்த்தோம்னா முப்பதுலேருந்து ஐம்பது வருஷம்னு வருது. இந்த மாதிரியான கம்பெனிஸை நம்ம வந்து முதலீடுக்கு கன்சிடர் பண்ணுறோமா பண்ணலையாங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதோட டிமாண்டை மெஷர் பண்ண முடியலேங்கும் போது இதை நம்ம வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறது. டிமாண்டை கூட மெஷர் பண்ணிட்டோம், இதோட சைக்கிள் பீரியட் வந்து ரொம்ப லாங்கர் பீரியடாக சைக்கிள் இருக்குது. இந்த ஒரு கம்பெனி தான் வந்து உடைக்கிறதுக்கு மொனோபோலியாக இருந்தான்னா உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லட்சம் ஷிப்பையும் இவன் தான் உடைச்சாகணும், அது நம்ம பண்ணலாம். ஆனால் உலகம் பூரா எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கும், அதனால அங்கங்கே பிரித்து போயிடும். இவன் டெண்டர் போட்டு எடுத்து இவன் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து லைஃப் டைம் பீரியட் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது, டிமாண்டை மெஷர் பண்ணக்கூடியது, சைக்கிள் வந்து ஷா ஒரு ரொம்ப லாங் டேர்மில் இருக்குது, ஒரு மாடரேட் டேர்மில் இல்லாமல் ரொம்ப லாங் டேர்மில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சரி, இப்போ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்ப்போம். இந்த கம்பெனி வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்னு கொடுத்துருக்குறாங்க. பட் எனக்கு அந்த ஒப்பீனியனில் உடன்பாடு இல்லைங்கிறது என்னுடைய என்னுடைய பார்வை. இவங்க ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக வந்து நியூட்ரல்னு இவங்க ஸ்கோர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்திருக்கக்கூடிய எந்த ஸ்கோருமே எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து பார்த்தோம்னா beyond appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தோம்னா மூணு லெஸ் தென் பேங்க் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்குது. அதனால இந்த கம்பெனிஸு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நல்லா இருந்தாலும் ரிட்டர்ன் நல்லா இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. கடன் இல்லாத கம் கடன் வந்து வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து இன்கம்கே வழி இல்லைங்கும் போது க்ரோத் எப்படி வரும் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். அதனால தான் இவங்க வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் இதில் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் இருபத்தோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவன்யூ நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி பார்த்தா கூட இது நூற்றி ஐம்பத்தி எட்டு கம்ப நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபா ஒர்த்து தான் வருது. தயவு செஞ்சு நானூறு கோடி ரூபாய், முந்நூற்றம்பது நானூறு கோடி ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய ரெவென்யூ கீழே இருக்கக்கூடிய கம்பெனியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சுக்கணும். அதோடைய பிஸ்னஸ் ரிஸ்க்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். என்னுடைய நான் வந்து என்னுடைய புரிதலாக வச்சுக்கோங்க, என்னுடைய கருத்தாகவே வச்சுக்கலாம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து hundred and six percent increase ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. சரி, அப்படி எவ்வளோ தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் கம்மியாகிற அளவுக்கு என்ன இருக்குன்னா ரெண்டாயிரம் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஐம்பத்தி ஒம்பது கோடி இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில் வந்து ரெண்டு கோடியாக குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் எவ்வளோடா குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஜூன் மாதத்துக்கு இவங்க வந்து மூணு புள்ளி அஞ்சு, ஏன்னா நெட் ப்ராஃபிட் நூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, மூணு புள்ளி அஞ்சு நெட் லாஸ்ல இருந்தது இருபது லட்சம் ரூபா வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி கம்மியான ரெவென்யூ, கம்மியான நெட் ப்ராஃபிட் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ஏற்றுறபடி ஏற்றிக்கிட்டே போயிடுவாங்க, நம்ம மேலே போய் நீ மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்க கூடாது. கீழே வாங்கி போட்டு மேலே லாபம் பண்ணுறோம்னா பிரச்சனை இல்லை, ஆனால் மேலே ஏறும்னு நினச்சிட்டு நம்ம போய் மாட்டிக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாதிரி இதோட இபிஎஸ் பார்த்தோம்னாக்க நாற்பது பைசா வருது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரியான கம்பெனிஸில் வந்து ஆர்கனைசேஷனோ இந்த மாதிரி வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து உள்ள நுழையிறது ரொம்ப ரொம்ப அவங்கெல்லாம் தவிர்த்துருவாங்க. நம்ம போய் ஏமாறக்கூடாது. ரீட்டைலர்ஸ் தான் ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல வெளியில் வரணுமோ அந்த இடத்துல வெளியில் வரணுங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்ம வந்து உள்ள தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நாலு குவார்ட்டருக்குமே நம்மளுடைய அந்த டிடிஎம் இபிஎஸ் இதில் வந்திருக்கக்கூடிய கால்குலேஷன் பேஸ் பண்ணி வந்திருக்கக்கூடிய ஃபிகரை நான் போட்டேன். அப்படி போட்டதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடியதை வந்து நான் சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து டவுன் ட்ரெண்ட், ஏன்னா சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு இன்கம்க்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இவன் டவுன் ட்ரெண்டு மேக்ஸிமம் முப்பத்தி அஞ்சுக்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போர்ட் லைன் நூற்றி பதினாறு, நூற்றி எண்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற சப்போர்ட் மூணு சப்போர்ட் லெவல் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தில் இவங்களுக்கு லாபம், அயன் அண்ட் ஸ்டீல்லாம் நல்லா லாபம் வந்திருக்கு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட்லேயும் லாபம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதை இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, முந்நூறுங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை ரீகால் பண்ணோம்னாக்கா ரெசிஸ்டன்ஸ் லெவல் நல்லா இபிஎஸ்லாம் எடுக்கிறாங்க, ரியல் எஸ்டேட்லலாம் ப்ராஃபிட் வருது, அயன் அண்ட் ஸ்டீலில் நல்லா ப்ராஃபிட் வருது, இண்டஸ்ட்ரியல் கேஸில் வந்து நல்லா ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, முந்நூறு அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை இப்போதைக்கு அது சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் வரல, இது கீழே தான் இறங்குறது, டவுன் ட்ரெண்டுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி பதினாறு, எண்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சுங்கிற சப்போர்ட் லெவல்ஸ் இருக்குது. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.